ஒரே ஜெப பாயிண்ட் தான் 3 முறை. என்ன ஜெப பாயிண்ட் சொன்னாரு? ஒரு ஜெப குறிப்பை 3 முறை சொல்லி ஜெபம் பண்ணார். திருப்பி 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 அதே சொல்றார். உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும். ஒரே ஜெப பாயிண்ட் தான் 3 முறை. என்ன ஜெப பாயிண்ட் சொன்னாரு? ஒரு ஜெப குறிப்பை 3 முறை சொல்லி ஜெபம் பண்ணார். திருப்பி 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 அதே சொல்றார். உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும். இது எங்க இருக்கு? மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, மத்தேயு 26ல இந்த 40ல இருந்து நீங்க 44 முடிய படிச்சீங்கன்னா இந்த 3 நேரமும் அவர் ஜெபிக்கிறத பாக்குறோம். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த 3 நேரம் எதுக்கு ஜெபம் பண்ணாரு? ஒரே ஜெபம் பாயிண்ட், உங்க சித்தமானால் இந்த பாத்திரம், ஆனால் தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தாரா? கொடுத்துட்டாரு. என்ன தெரியுமா? என்ன அவர் சித்தம் தெரியுமா? இப்ப ஏசாயா 53:10 படிங்க. ஏசாயா 53:10 என்ன படிக்கிறோம்? அவரை தேவன் நொறுக்க சித்தமானார். இவர் ஜெபம் பண்ணார்ல, அப்பவே தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு, இவரை நொறுக்க சித்தமாயிட்டார். சரி, இந்த தேவ சித்தத்தின்படியே இந்த பூமியில அவர் வந்து மனுக்குலத்தின் பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்தார். இந்த தேவ சித்தத்தை பவுல் வந்து அவர் நிருபங்கள்ல ரொம்ப அழகா ஒவ்வொரு முறையும் தேவ சித்தம் என்றதை மென்ஷன் பண்ணிக்கிட்டே வரார். அதுல படிக்க கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிக்கிறோம், அவரை பத்தி படிக்கிறோம். அவருடைய சித்தத்தின்படியே கலாத்தியர் 1, அவர் இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி
விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தினாலே
நம்முடைய பாவங்களுக்காக
நம்முடைய பாவங்களுக்காக
தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார்.
இப்ப விளங்குதா? அவர் நொறுக்க சித்தமானார். நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே பிதாவின் சித்தத்தின்படி என்ன செஞ்சாரு? ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. எபிரேயர்ல படிக்கிற ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்துக்கு அடிமையாக தன்னை விடுதலை ஆக்குறதுக்காக இயேசு தம்மை தாமே என்ன செஞ்சாரு? சிலுவையில ஒப்பு கொடுத்தார். இப்ப தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றிட்டார். சிலுவையில கொண்டு அடித்தார்கள், அடக்கம் செய்தார்கள். இயேசு எத்தனை நாள் எழும்பினார்? 3ஆம் நாள் எழும்பிட்டார். இப்ப எழும்பி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார்? ரோமர் 8ஆம் அதிகாரம் 34 வசனம் படிங்க.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர்.
கிறிஸ்துவே மரித்தவர்.
மரித்தவர். அவரே எழுந்தும் இருக்கிறார்.
அவரே எழுந்தும் இருக்கிறார்.
அவரே தேவனுடைய வலதுபாரிசத்திலும்
அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர்.
இருக்கிறவர். நமக்காக செய்கிறவரும் அவரே.
வலது பக்கத்துல நமக்கு என்ன தெரியுமா? வேண்டுதல் பண்ணி அவரை வந்து இப்ப ஜட்ஜா இருக்க, நமக்கு ஜட்ஜா இருக்கார், நமக்கு இப்ப நியாயாதிபதியா இருக்கார். நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நமக்காக ஒரு வக்கீல் என்ன செய்றாரு? போய் வாதாடுறார். இப்ப இயேசு யார் தெரியுமா? வலது பக்கத்துல வக்கீலா இருக்கார். அவர் எப்படி வாதாடுறது தெரியுமா? சாத்தான் வந்து நம்ம மேல, தன் சகோதரர் மேல எப்பவுமே ராத்திரி பகலா அவனுடைய வேலை என்ன? குற்றம் சாட்டுறதுக்கு குறை சொல்றதான் வேலை. குறை சொல்லிட்டு தான் இருப்பான். அந்த குறை சொல்ற ஆளுதான் நம்ம சகோதரர்களே வந்துச்சு. சரி, ஒரு நோபல் தம்பி இப்படி ஒரு இந்து குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு எழும்பி இந்த பகுதியில இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளவு வைராக்கியமா செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு பாராட்டி ஒரு பொன்னாடை போத்தி அவரை கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துறதுக்கு மனசு வராது. ஆனா நம்ம சகோதரருக்கு என்ன வரும்? குறம் இல்ல, குறை சொல்றதுதான் தெரியும். அதுலதான் நம்ம ஆட்கள் கில்லாடி. சரி, இந்த குறைகள் சொல்லும் போதெல்லாம் இயேசு என்ன செய்ய தெரியுமா? அவர் கரத்தை நீட்டுறார். ஏய், என் தாசனை பற்றி, என் மகனை பற்றி, என் மகளை பற்றி நீ பேசாத, உனக்கான அவனுக்காக என்ன செஞ்சிருக்க, நான் ரத்தம் சிந்திருக்கிறேன். அல்லேலூயா. இதை பார்த்த உடனே என்ன செய்யுது? சாத்தான் ஓடியே போயிடும். அல்லேலூயா. இன்னைக்கும் பிதாவின் வலது பக்கம் நமக்காக என்ன செய்றாரு? பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அடுத்து படிங்க, எபிரேயர் 10ல 9-10 படிங்க. இயேசு உயிர்த்தெழுந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
உம்முடைய சித்தத்தின்படி செய்ய
தேவனே உங்கள் சித்தத்தின்படி செய்ய
இதோ வருகிறேன் என்று சொன்னார்.
இதோ வருகிறேன் என்று சொன்னார்.
இரண்டாவது நிலைநிறுத்துவதற்கு
இரண்டாவது நிலைநிறுத்துவதற்கு
முதலாவதை நீக்கி போடுகிறார்.
முதலாவது நீக்கி போடுகிறார்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே
இயேசு கிறிஸ்து சரீரம் ஒரே நேரம் பலியிடப்பட்டதினாலே
அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த தேவ சித்தத்தை எப்படி திருப்பி திருப்பி கொண்டாடுவார். அவருக்கு ரொம்ப தேவ சித்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி எழுதுனார். இந்த எபிரேயர் நிருபம் எழுதுனது லூக்கா எழுதியிருக்காரு, பவுல் எழுதியிருக்காரு. இந்த ரெண்டு பேருடைய ஜாயிண்ட்ல தான் இது எழுதியிருக்கிறது. எபிரேயர் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 7வது வரையிலும் 10-12 வரையிலும் லூக்கா பவுல் எழுதியிருக்காரு. கடைசியை முடிக்கும் போது லூக்கா எழுதியிருக்காரு. அல்லேலூயா. அப்ப பவுலுடைய நிருபங்களை பார்த்தீங்கன்னா தேவ சித்தம் என்பதை ரொம்ப முக்கியப்படுத்துறார். அவர் சொன்னார், என்னை அனுப்பும், நான் போறேன்னு சொல்லி வந்தார். தேவ சித்தத்தின்படியே என்று வந்தார். தேவ சித்தத்தின்படியே சிலுவையில மரித்தார். இப்ப மரித்து உயிர்த்தெழுந்து அங்க எங்க இருக்கார்? அடுத்த வசனம் படிங்க. ஒரே பலி ஆயிட்டாரு. இனி அடுத்த பலியை நிறைய செலுத்த வேண்டியதில்லை.
ஆ ஆ
எந்த ஆசாரியனும் நாள்தோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான்.
ஆ அப்ப ஒரு பலியை திருப்பி திருப்பி சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரே பலியை திருப்பி திருப்பி அந்த பலிபீடத்துல கிடா வெட்டுறது, மாடு வெட்டுறது, ஆடு வெட்டுறது, ரத்தம் சிந்துறது, கழுவுறது, துடைக்கிறது. அன்னைக்கு லேவி கோத்திரத்தானுக்கு போதும் போதும். அங்க போனா ஒரே ரத்த வாடலாம். ஆனா இயேசு வந்து நினைச்சாரு, இவரோ
இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி
பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும்
என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாகத்தில்
தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து
உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்துக் கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா. இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து வலது பார்சல் எதுக்காக உட்கார்ந்து இருக்காரு?
சத்துருக்களை பாதப்படியாக்கி
சத்துருக்களை நம்முடைய பாதத்தின் கீழே கொண்டு வரணும், அவருடைய பாதத்தின் கீழே கொண்டு வரணும். சத்துருக்கள் பைபிள்ல படிக்கிறோம், தாவீதுக்கு தலைமுடியை காட்டிலும் அநேக சத்துருக்கள் வந்தார்கள். இயேசு பூமியில சொன்னார், உன் வீட்டாரே உனக்கு சத்துரு.
சத்துரு
அப்போ இந்த நாட்கள்ல நோபல் ரட்சிக்கப்பட்டு வந்த புதுசுல உங்க வீட்டுல உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துச்சா அந்த நேரம் கொஞ்சம் சமாதானமா போச்சு. என்னமோ பையன் போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான். சத்துருக்கள் என்று சொல்லும் போது நம்ம வீட்டாரே நமக்கு சத்து. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் ராஜாக்களை அபிஷேகம் பண்றது எதுக்கு அபிஷேகம் பண்றாரு? சவுலை கர்த்தர் எதுக்கு அபிஷேகம் பண்ணார்? சத்துருக்களை சொல்றார், அந்த அமலேக்கனை என்ன செய்யாத, ஒருத்தனை கூட விடாதடா. அவர் அந்த கட்டளையை மீறிட்டார், அதனால ராஜ்ய பாரத்தை தள்ளிட்டார். அடுத்து தாவீது அபிஷேகம் பண்ணான். தாவீது என்னங்க தெரியுமா? அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பொழுது அவன் மேல இருந்த அந்த அபிஷேகமானது கோலியாத் என்னங்க தலையை வாங்கிட்டான். அப்போ இப்படியே பாத்தீங்கன்னா யெகூ அப்படின்றவர் எலிசா அபிஷேகம் பண்ணார். எந்த எலியா அவங்க குரு யாருக்கு பயந்துகிட்டு சோர்ந்து போய் சூரச்செடியில படுத்திருந்தா ஜெபம் பண்ணாரோ அந்த குடும்பத்தை சத்துருக்களை பழைய ஏற்பாட்டு காலத்துல அபிஷேகம் சத்துருக்களை கொல்லுவது. சொல்லுங்க, சத்துருக்களை கொல்லுவது. ஆனா புதிய ஏற்பாட்டு அபிஷேகம் சத்துருக்களை வெல்லுவது. சொல்லுங்க.
ஒரே பக்கத்தில் வெல்லுவது.
நம்ம போய் என் வீட்டாரே என்னை சத்துன்னு சொல்லி அன்னைக்கு நோபல் பிரதர் ஆண்டவரே என் குடும்பம் வர்றாங்க, எங்க அண்ணன் எனக்கு விரோதமா பேசுறான், ஆண்டவரே எங்க அம்மா பேசுறான், என் மாமா மச்சான் பேசுறான், இவங்கெல்லாம் அழிச்சு போடுங்க ஆண்டவர். அன்னைக்கு ஒரு ஜெபம் பண்ணா எப்படி இருந்திருக்கும்?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்ப வீட்டாரும்.
அப்போது ரட்சிக்கப்படும்.
நமக்கு சத்துருக்கள் வந்து நம்ம வீட்டாரா இருந்தாலும், ஆனா அவர்கள் நம்முடைய அன்பினால் அவங்க வெல்லப்படணும், அவங்க ரட்சிக்கப்படணும். அதுக்கு புதிய ஏற்பாட்டு அபிஷேகத்துல என்ன கேட்டா, புதிய ஏற்பாட்டு அபிஷேகத்துல வரங்கள் இருக்கிறதுல அந்த வரங்கள் அழியாத வரம், ஒழியாத எது? அன்பு. ஆவியின் கனியோ அன்பு. ஃபர்ஸ்ட் என்னது? இந்த அன்பினால நாம நிறைஞ்சு என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். இந்த சிநேகம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சிநேகம், அந்த அன்பு சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் தாங்கும். அந்த சிநேகத்துலதான் நாம இந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். இப்ப நாம் செய்யற ஊழியம் வைராக்கியத்துல அல்ல, அன்பினால ஊழியம் செய்யணும். என்ன செய்யணும்? அதனால பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு யோராம் என்ற ஒரு ராஜா இருந்தான். அவன் ரொம்ப ஒரு மதிகெட்டவன். அவங்க அப்பா நல்ல ஆராதனை வீரர். யோராமுடைய அப்பா பேர் தெரியுமா? யோசபாத். சொல்லுங்க. யோசபாத்துக்கு நிறைய பேர் சேர்ந்து சண்டைக்கு வராங்க. இவர் என்ன செஞ்சாரு? முதல்ல துதி பாடல் கூட்டம் நிப்பாட்டினார். யுத்தத்துக்கு போகும்போது முதல்ல எந்த கோத்திரம் நிக்கணும்? யூத கோத்திரம். யூதா என்றால் என்ன? துதி. நமக்கு பிரச்சனை வரும்போது, ஆத்திரம் வரும்போது, அல்லது சண்டை வரும்போது, எதிரி வரும்போது நம்ம எதை முன்ன நிப்பாட்டணும்? வாயில துதிக்கணும். ஆத்திரம் வரும் போதெல்லாம் நாம் ஸ்தோத்திரம் சொல்லிடுவோம். எப்போலாம் டென்ஷன் வருதோ, எப்போலாம் ஆத்திரம் வருதோ, நாம என்ன செய்யணும்? நீங்க ஆசாரியர்கள். பழைய ஏற்பாட்டுக்கு நம்ம டெய்லி பலி செலுத்தணும், டெய்லி பலி செலுத்தணும். அது என்ன பலி? ஸ்தோத்திர பலி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீங்க ஸ்தோத்திரம் துதிக்க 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 துதிக்க, நீங்க வீட்டுல ஜெப வீட்டுல உட்கார்ந்து வட்டமா குடும்பமா உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ண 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 நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற சத்துருடைய வல்லமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து, இந்த குட்டூர் இருந்து சோத்திரம் பண்றது ஆம்பள்ளி, அந்த பக்கம் செக்கிலி தோரணத்தம், அந்த பக்கம் தபால் மேடு, இந்த பகுதி வரைக்கும் உள்ள ஆவியெல்லாம் தூர நீங்கிரும். நம்ம ஜெப வீட்டுல இருந்து நம்ம தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், தோத்திர சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய வீட்டுல வாசமா இருக்கிற பாக்கியவான்கள், அவங்க எப்போதுமே தேவனை. நம்ம வெளியே வந்துட்டு நம்ம மனைவி வீட்டுல காலை மாலை உட்கார்ந்து ட்ரம் அடிச்சு பாட்டு பாடி அந்த தோத்திரம் பண்ணணும். அங்க ஒரு ஜெப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, யோசபாத் இறந்த உடனே அவன் மகன் யோராமை அபிஷேகம் பண்ணார். யார? யோராம். அந்த யோராமுக்கு, யோசபாத்துக்கு ஏழு பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல மூத்தவன் யாரு? யோராம். அந்த இது யோசா 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரம். அவன் பலப்பட்டவர் என்ன பண்றான் பாருங்க. 4ல இருந்து படிங்க.
யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்யபாரத்திற்கு வந்து பலப்படுத்திக் கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும் இஸ்ரவேலின் பிரபுக்களில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான்.
எல்லாரையும் ஆமா, பலப்பட்ட பிறகு இவன் யாரை கொல்ல, அவனை அபிஷேகம் பண்ணது எதுக்காக? சத்துருக்களை கொல்லணும். இவன் யாரை கொன்னுட்டான்? தன் உடன்பிறப்புகளை கொன்னுட்டான். உன் அண்ணன் தம்பி உனக்கு சத்துரு இல்லப்பா, உன் உடன்பிறப்புக்கு சத்துரு இல்லை, உன் ஊராரு உனக்கு சத்துரு அல்ல, அவங்களாம் நல்லவங்க. நம்மள காட்டிலும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. சரி, இவன் கொன்னுட்டானா, இதை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்போ ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி அதே அதிகாரத்துல 21ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் படிங்க.
இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாபுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம்போக பண்ணி, உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரையும் கொன்று போட்டபடியினால்.
பாருங்க, உன்னை காட்டிலும் அவன் நல்லவன்டா, உன்னை காட்டிலும் அவன் நல்லவன். எனக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்காரு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல. நான் அவரும் 6 மாதம் ஒரே ஃபெய்த்தம்ல ஒன்னா நாங்க ஊழியம் செய்வோம். ரெண்டு பேருமே கிராமங்களை சத்தியம் சொல்லுவோம். நாங்க ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வந்து சிபிஎம் இல்லை, நான் ரட்சிக்கப்பட்டு வந்து கிருபாசன சபை. கிருபாசனத்துல 8 வருஷம் இருந்தேன், சிபிஎம்ல 8 வருஷம் இருந்தேன். வெளியே வந்து 40 வருஷம் ஆச்சு. அப்ப நான் ஊழியத்துக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
56.
56 வருஷம் ஆச்சு. கட கட வண்டி வண்டி ஓடுது, மட மட வண்டி வண்டி ஓடுது, வாழ்க்கை ஓடுது, வாழ்க்கை பயணம் ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்கு. கொரோனா வந்த உடனே போயிடும்னு பார்த்தேன், அது என்னமோ ஆயுசக்கத்தை கூட்டி போயிட்டேன். அல்லேலூயா.
ஆமென்.
என் கொரோனா நேரத்துல ஒரு மிரக்கல் இருக்கு தெரியுமா? என் கொரோனா நேரத்துல என் பேங்க் வந்து 8 லட்சம் ரூபா வந்துச்சு. என் பேங்க் நீங்க அனுப்பின 5000, 3000, 2000, என் அக்கௌண்ட்டுக்கு 8 லட்சம் வந்துச்சு. எனக்கு கொரோனா செலவு எவ்வளவு செலவு பண்ணாங்க தெரியுமா? 5 லட்சம் தான். நீங்க எத்தனை லட்சம் இருக்கு? கொரோனாவிலிருந்து எழும்பி வந்து இப்படி உட்கார வைக்கிறாங்க. எங்க பொண்ணுக்கு, எங்க சகலச்சு பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் நிச்சயம். நீ மாப்பிள்ளையாப்பா, எந்த ஊருப்பா நீ? ஆ, கோயம்புத்தூர். அப்படியா? என் மனைவியுடைய சின்ன மக, எங்க மனைவி தங்கச்சி மக சின்னவ கேக்குறா, பாஸ்டர்ப்பா உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டான். என்னன்னு, அந்த மாப்பிள்ளை வீடு பாத்தியா? மாப்பிள்ளை வீடு பாத்தியா? போனியா? எதுலையும் கண்ணு முடித்தனா நீ பாட்டுக்கு என்கேஜ்மெண்ட் உட்கார்ந்துருக்கு, உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டான். கேட்டாலே கேள்வி. ஒரு சின்ன பிள்ளை. எனக்கு அறிவு இருந்தா நான் ஏமா தம்பட்ட கொள்ள உட்கார்ந்துருக்கேன்? நான் அறிவு இருந்தா நான் எங்கேயோ இருந்திருப்பேன், லண்டனோ அமெரிக்காவோ. அறிவு இல்லாதனாலதான் தேவையான எங்களை பிடிச்சி கர்த்தர் இந்த ஊர்ல இருந்திருக்காரு, அடியெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. சரி, கல்யாணத்துக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் செலவாச்சு.
கொரோனா 3 லட்சம் ரூபாய் கல்யாணத்தை நெஞ்சிட்டாச்சு, முடியாச்சு. அப்ப கொரோனா வந்ததும் எனக்கு நன்மைக்கு. தேவனுடைய அன்பு கூறுகிற சகலமும் நன்மைக்கு. அத்தனை அடியெல்லாம் வாங்கினதும் நன்மைக்கு. அல்லேலூயா. சரி, இவன் என்ன செஞ்சிட்டான்? தன் சகோதரர்களை வெட்டி கொன்னுட்டான். இப்ப அவனுக்கு யோராமுக்கு என்ன வியாதி கர்த்தர் போடுறாரு? அந்த ஜட்ஜ்மெண்ட் படிக்கலாம். அது
கர்த்தர் உன் ஜனத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மகா வாதையாக வாதிப்பார்.
அடுத்து.
நீயோ உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் உன் குடல்கள் நாளுக்கு நாள் இட்டு விழுமட்டும் கொடிய வியாதியினால் பாதிக்கப்படும்.
குடல் இறக்கம் வந்துச்சு தலைவருக்கு. என்ன வியாதி?
கொடிய வியாதி.
குடல் இறக்கம். நீ சகோதரனை கொல்வியா? நீ உன்னை காட்டு.